வணக்கம். பொதுவாகவே தீபாவளியை ஒட்டி நிறைய மழை பெய்யும் என்று சொல்லுவாங்க. ஐப்பசி என்றாலே அடைமழை தான், நம்மளும் பார்த்திருக்கோம். ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கு. அதனால கடலோர மாவட்டங்களுக்கு Red Alert மற்றும் orange alert விடப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்ப்போம். மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு Red Alert. புதுச்சேரிக்கும் Red Alert தான். ஆனா orange alert பாத்தீங்கன்னா சென்னைக்குலாம் orange alert தாங்க. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம் இது எல்லாத்துக்குமே வந்து orange alert விடப்பட்டிருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய மழை பெய்யும்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
அதனால இந்த மழையை பத்தி ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் நான் வந்து முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். பாயிண்ட் நம்பர் ஒன் மக்களுக்கு, பாயிண்ட் நம்பர் டூ அரசாங்கத்திற்கு. முதல்ல மக்களுக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியதை பண்ணிடுவோம். மக்களாகிய நாம் தான் விழிப்புடன் இருக்க வேண்டும். அவங்க orange alert, red alert கொடுத்துட்டாங்க, மழை பெய்ய போகிறது என்று தெரியும். அதனால முன்னேற்பாடுகள் செய்து கொண்டு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஃபுல்லி ப்ரிப்பேர்டா இருக்கணும். அக்கம் பக்கத்துல யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் செய்யுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் உதவியாக இருக்க வேண்டும். மக்களாகிய நாம் குறைந்தபட்சமாக இவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா இப்போ அரசாங்கத்துக்கு வருவோம். அரசாங்கம் இந்த முறை ரொம்பவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு நாள் மழைக்கே சென்னை தாங்கல. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சென்னையில நாங்க பார்த்த வரைக்கும் மழை விட்டு விட்டு பெஞ்சது, சொத சொத சொதான் பெஞ்சது. அதற்கே சென்னையில பலருடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய இடத்துல குளம் போல தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கு. அப்போ டிசம்பர் மாசம்லாம் வந்தா என்ன நடக்கும் என்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு முறையும் டிசம்பர் மாதம் வரும்போதுதான் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறோம். டிசம்பர்ல மழை வரப்போகுது, அதற்காக முன்னேற்பாடுகளை செய்தீர்களா என்று இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்டால், நாங்க அவ்வளவு கோடி செலவிட்டோம், இவ்வளவு கோடி செலவிட்டோம், மழைநீர் வடிகால் பணிகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம்னு ஒரு அமைச்சர் வந்து சொல்லுவாரு. இன்னொரு முக்கியமான அரசாங்க பொறுப்புல இருக்கக்கூடியவங்க வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் வாங்க. நாற்பத்தெட்டா, தொண்ணூத்தெட்டா, தொண்ணூத்தஞ்சா, எண்பத்தஞ்சாங்கிறதுலயே அவங்க கன்ஃபியூஷன். எவ்வளவு கோடி செலவிட்டுக்கோங்கிறது கன்ஃபியூஷன். பொதுவாக அரசியல் செய்வது என்றுதான் இங்க அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மக்களுடைய சார்பாக ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த முறை நாம் ரொம்ப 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 விழிப்புடன் இருக்க வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். டிசம்பர் மாதத்துக்கு தான் முன்னேற்பாடுகள் செய்யணும்னு நினைச்சோம். ஆனா இப்ப அக்டோபருக்கே செய்ய வேண்டியதா இருக்கு. அக்டோபர்ல தீபாவளியை ஒட்டி பெஞ்ச மழைக்கே வந்து சென்னை திக்குமுக்காடி போகுது. நிறைய மக்களுடைய அன்றாடம் வாழ்க்கை பாதிக்கப்படுது. தீபாவளியில மக்கள் நிறைய சொந்த ஊருக்கு போவாங்க, சென்னை காலியாக இருக்கும் என்று சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சென்னையே இப்படி ஸ்தம்பிக்குதுன்னா டிசம்பர் மாதத்துல நினைச்சு பாருங்க, எல்லாரும் இங்க வந்து இருக்கும்போது சென்னையினுடைய நிலைமை என்ன ஆகும்? நம்ம சென்னையை தாண்டி மற்ற மாவட்டங்களுக்கும் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு என்றாலே சென்னை மட்டும் கிடையாது, சென்னையை தாண்டி நிறைய மாவட்டங்கள் இருக்கு. அங்கேயும் குடும்பங்கள் இருக்கு, அங்கேயும் மனிதர்கள் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் வெள்ளம் என்று பேசினாலே சென்னையை மட்டும் தான் நம்ம பேசுறோம்.
கடலூர் இல்லையா, இன்னும் பல கடலோர மாவட்டங்கள் இல்லையா, அங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த அளவுக்கு சென்னைக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு லைம்லைட் மீடியா வெளிச்சம் கிடைக்கவில்லை. திருவண்ணாமலையில அவ்வளவு பேர் டிசாஸ்டர் நடக்குது, அதை பத்தி நாம் கண்டுகொள்வதே கிடையாது, அதை பத்தி பேசுவதும் கிடையாது. யாராவது பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் கட்சி சார்பில்லாமல் உண்மையான நிலையை, இங்க வீட்டு பக்கத்துல தண்ணி தேங்கி நிக்குது, அதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு போட்டோ எடுத்து போட்டாலே அவங்கள கடிச்சு கொதறக்கூடிய ஒரு ஐடி விங்கு ஐடி விங்க வச்சுக்கிட்டு நீ எப்படி குறை சொல்லலாம், இங்க திராவிட மாடல் எப்படி நல்லா பண்ணிட்டு இருக்கு தெரியுமா, முதலமைச்சரே குறை சொல்லுவியா, நீ தான் வந்து பத்திரமா இருக்கணும், மழை பெஞ்சா தண்ணி தேங்கி நிக்க தான் செய்யும், நீங்க தான் வந்து பாதுகாப்பா இருக்கணும், அரசாங்கம் ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படி ஒண்ணு. அதை தாண்டி பர்சனல் அட்டாக் யார் செய்கிறார்களோ அவர்கள் மேல பர்சனல் அட்டாக் செய்து யாருமே வந்து வெளியில் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு எக்கோசிஸ்டம். தயவு செய்து இந்த வருஷம் அவர்களை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் இந்த திமுக. இந்த மழை நீர் பிரச்சனைக்கு திமுக அரசாங்கம் அவங்க ஆக்ஷன்ல இறங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியது ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்னன்னா, இங்கு பிரச்சனை இருக்கிறது என்று உணர்வது, அதை அட்மிட் பண்ணி அக்செப்ட் பண்ணி அதற்கான நடவடிக்கை எடுப்பது. எத்தனை மழை பெய்தாலும் சரி ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கி நிற்காது என்று பேசக்கூடிய அமைச்சர்கள் அந்த மனப்பான்மையிலிருந்து வெளியில வர வேண்டும். ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கு என்று உணர்ந்தால் மட்டும்தான் அதற்கான தீர்வை நோக்கி நகர முடியும். பிரச்சனையே இல்ல, எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில பாலாறும் தேனாரும் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் குறை சொல்லாதீர்கள் என்று நினைத்தால் கடைசி வரைக்கும் இங்கு பிரச்சனைகள் தீரவே தீராது. நீங்கள் பிரச்சனைகளை மூடி மறைக்க தான் முற்படுவீர்கள். பிரஷிங் அண்டர் the carpet என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் ஒரு போர்வை போத்தி மூடிவிட முடியாது. அந்த பிரச்சனை உங்க கண்ணு முன்னாடி வந்து உங்களை பார்த்து கேள்விகள் கேட்கும், மக்கள் கேள்விகளை கேட்பார்கள். இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக அரசாங்கத்தை பத்தி பேசினவங்களை கைது பண்றீங்க. ஆனா மழை நீர் உண்மையிலேயே நாங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்னு போட்டோ எடுத்து போட்டா அதையும் நீங்க வந்து கைது பண்ணுவீங்களா? எனக்கு தெரியல. அந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் இந்த அரசாங்கம் போகுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் எலெக்ஷன் நெருங்குது என்பதனால அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு நம்பலாம். இன்னைக்கு இரவு நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இன்று இரவு பாத்தீங்கன்னா சென்னையில கனமழை பெய்ய போகிறது. நாளைக்கு காலையிலக்குள்ள எல்லா ஏரியாலுமே, சென்னையில இருக்கக்கூடிய எல்லா ஏரியாலுமே பரவலாக மோரார்லெஸ் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகிறது என்று தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவிச்சிருக்காரு. அரசாங்கம் என்னதான் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே, நடவடிக்கை எடுக்கலாம் என்று முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே, மக்கள் தேவையில்லாம வீட்டை விட்டு வெளியில வருவது, டிரைவ் போறது, இதெல்லாம் இன்று இரவு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம் என்று நிறைய பேர் தெரிவிச்சுட்டு வராங்க. யாருக்காவது உங்களால உதவி செய்ய முடிஞ்சா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பது, முடிஞ்சா அவர்களை பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைப்பது, சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய நாதியற்றவர்கள் அவர்களுக்கு ஒரு சிறு உதவி செய்வது என்று நம்மால் இயன்றவற்றை இன்று இரவு செய்வோம். இந்த மழை இன்றோடு நின்றுவிட போவது கிடையாது, இனிமேலும் வந்து கொண்டேதான் இருக்க போகுது. அப்ப மீண்டும் இதே கதை தான் ஏற்படும். அதனால்தான் நாம் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்திற்கு வலியுறுத்துவது, தமிழக அரசாங்கத்திற்கு, திமுகவோ அதிமுகவோ யார் இருந்தாலுமே பொதுமக்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். நம்மளுடைய சேனல்லேயே போன வருஷம் நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க, நாங்க காலாகாலமா திமுக ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், சென்னை வந்து திமுக கோட்டைங்கிறாங்க. ஆனா மழைநீர் வடிகாலுக்காக எங்களுடைய பகுதியில் ஒண்ணுமே செய்யல, எங்களுடைய பகுதியில இது வரைக்கும் தண்ணியே தேங்கி நின்னது கிடையாது, ஆனா இப்ப வந்து தண்ணி புதுசா குளம் போல தேங்கி நின்றுட்டு இருக்கு, இதற்கெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சென்னை மக்களுக்கு திமுக மேல அக்கறை, ஆனா திமுகவுக்கு சென்னை மக்கள் மேல அக்கறை இருப்பதாக தெரியவே இல்லை. டிசம்பர் எவ்வளவு டிசம்பர் வந்தாலும் சரி, எவ்வளவு முறை மக்கள் திமுகவை கழுவி ஊட்டினாலும் சரி, அவங்க போன வருஷம் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க, அங்கங்க படகுகளை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலுமே இன்னுமே நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. நிறைய எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிடுங்க, நிபுணர்களை கூப்பிட்டு என்ன செய்யலாம், ஒரு விரிவான பிளானிங் செய்து சென்னையில என்ன செய்தால் முன்னேற்றம் அடையும், சென்னை மாதிரி மற்ற மாவட்டங்கள்லையும் எங்கெல்லாம் மழை நீர் வந்து தேங்கி நிற்கக்கூடிய அபாயம், வெள்ள அபாயம் இருக்கோ அது எல்லா மாவட்டங்கள்லையுமே என்ன செய்யலாம் என்று ஒரு டீட்டெயிலாக பிளானிங் செய்து அதற்காக நிதி ஒதுக்கி, நீங்க கேட்டா மத்திய அரசாங்கம் கூட அவ்வளவு நிதி கொடுக்கும். தமிழகத்தினுடைய பல கோரிக்கைகளை எப்படி மத்திய அரசாங்கம் நிறைவேற்றிக் கொண்டே வருகிறதோ இந்த கோரிக்கையும் நிறைவேற்றும். நீங்கள் குறைந்தபட்சமான ஒரு இன்டென்ட் காட்டணும். அந்த இன்டென்ட் காட்டி இங்க இந்த மழைநீர் வடிகால், பேரிடர் வந்தா எப்படி வந்து பத்திரமாக மக்களை மீட்பது, இது போன்ற நடவடிக்கைகளுக்கு செலவழித்தால் மக்களும் உங்களை வாழ்த்துவார்கள். இனி சென்னையில ஃபிளட் வந்துருச்சு, டிசம்பர்னாலே நமக்கு ஆபத்து என்று அந்த அச்சமும் மக்கள் மத்தியில நீங்கும். கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக ரெட்டாரிக்ஸை விட்டுட்டு, எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கி நிற்காது என்று அந்த ரெட்டாரிக்ஸை விட்டுட்டு ரியலான ஆக்ஷன்ல இறங்கினா எல்லாருக்கும் நல்லது என்று நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஏரியால மழை இருக்கா என்பதை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் நாளைக்கு நைட் எப்படி மழை பெஞ்சிருக்கு, இந்த மழையால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா என்பதை நாளைக்கு பார்ப்போம். வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.